ஆப்பிரிக்காவில் ஒரு கொடூரமான சடங்கு நடக்கிறது. பெண் குழந்தை பிறந்தவுடன் அவளது பிறப்புறுப்பை ஊசி நூல் கொண்டு தைத்து விடுகிறார்கள். சிறுநீர் கழிக்கும் மற்றும் மாதவிடாய் காலங்களுக்கு மட்டும் சிறிய துவாரம் விட்டு மற்ற பகுதிகளை முழுமையாக தைத்து விடுவார்கள். இதற்கு காரணம், திருமணத்திற்கு முன்பு அந்த பெண் யாரிடமும் தன்னை இழக்கக்கூடாது என்பதே. இந்தச் செயல்பாட்டைச் செய்யும் போது அந்த பெண்ணின் கால்களை கட்டி வைப்பார்கள். இந்த காயம் ஆற 15 முதல் 40 நாட்கள் வரை ஆகும். அந்த காலம் முழுவதும் அந்த பெண்ணின் கால்களை நகரவிட மாட்டார்கள். திருமண வயது வந்தவுடன் அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து வைப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு முதல் இரவில் கணவன்தான் அந்த தைத்த பகுதியை திறப்பார். அந்த நேரத்தில் ஏற்படும் வலியை எண்ணி பாருங்கள். அந்த பெண்ணின் துன்பத்தை நினைக்கும் போது மனம் வருந்துகிறது. கர்ப்பம் ஏற்பட்டால் குழந்தை வெளியே வர முடியாமல் மீண்டும் சிறிது பகுதியை கிழித்து குழந்தையை வெளியே எடுக்க வேண்டி வரும். இந்தச் சடங்கு காரணமாக பெண்களுக்கு மலட்டுத்தன்மை, பிறப்புறுப்பு புண்கள் மற்றும் பல நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது. ஒரு பெண் பிறந்தவுடன் இவ்வாறு துன்புறுத்தப்படுவது மிகவும் மோசமானது. பெண்ணாக பிறப்பது ஒரு குற்றமா? இந்தச் சடங்கு வட அமெரிக்கா, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் பாகிஸ்தான், சிந்து பகுதிகளில் போன்ற இடங்களில் இன்னமும் நடைபெறுகிறது. இதற்கு எதிராக பல பெண்கள் போராடுகிறார்கள்.